ஒரே ஒரே புள்ளிகள்ல எஸ்எல் மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நம்மளுக்கான மூமெண்டம் கால் சைடுக்கான ஒரு பிக்கஸ்ட் கேண்டல் வரணும். என்ன பொறுத்தவரை இந்த இடத்துல ஒரு கிரீன் கலர் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகும். அதுல கிரீன் கலர் கேண்டல் அப் சைடில் பிரேக் அவுட் பண்ணி கேன்சல் ஆகும். மேலே போயிட்டு க்ளோசிங் வைப்பான். சூப்பரான பிரீமியம் மூவ்மெண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 146ல என்னோட எஸ்எல் போட்டிருந்தா ஒரே 1 பாயிண்ட் மிஸ் பண்ணியிருக்கேன் எனக்கு எஸ்எல் கட்டிங். திரும்ப எடுத்த இடத்துல வந்தாச்சு. 155, 156, 155, 56. சார் இந்த கேண்டல் பிக்கஸ்ட் கேண்டல் அடிக்கும். புட்டுக்கான பிரீமியம் 92 லெவலில் தொடும். காலுக்கான பிரீமியம் அட்லீஸ்ட் 168 70 ருபீஸாக தொடும். 25,950 புட் ஆப்ஷன். சூப்பரான momentum. 160, come on come on, 160, 160 போயிட்டு இருக்கு. 160 ரூபா. Okay okay, 160 again 161, 61, 62. சூப்பரான மூமெண்டம் வரும். இந்த கேண்டல் புல்லிஷ் கேண்டலா க்ளோசிங் வைப்பான். வெயிட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. 161, 62 ருபீஸ் போயிட்டு இருக்கு. காலுக்கான பிரீமியம் நான் சொன்ன மாதிரி மெல்ட் ஆயிட்டு இருக்கா. 165 ஹையஸ்ட் 165 வச்சிருக்கான். 165, 65. நான் சொன்ன மாதிரி புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆயிட்டு பிரேக் அவுட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். 65 ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. இப்போ உங்களோட எஸ்எல் ஆக போது 148ல வரணும். ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. எஸ்எல் 148, 149ல போடுங்க. 165, 66, 67, 67. Super super. 170 போயிட்டு இருக்கு. 169 வரையும் போயிருக்கு. ஓகே, 170, 170. சூப்பர். நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டல். 170 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 170 கால் புட்டுக்கான பிரீமியம் வந்துட்டு இருக்கா. 96, 96, 92 லெவலில் தொட போகுது புட்டுக்கான பிரீமியம். அது தொடும் பொழுது காலுக்கான பிரீமியம் 174 தொடும். Okay, 170. Come on come on, one single spike போதுமென்ற மனமே பொன்னானது என்றால் இந்த ஸ்பைக்கிலே புக் பண்ணிடுங்க. 92 புட்டுக்கான பிரீமியம் டச் பண்ணும்போது காலுக்கான பிரீமியம் டச் ஆகும் 174ல. இல்ல ட்ரையல் பண்ணி கொண்டு போறங்க, தைரியமா ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. சூப்பரான ஏரியா, நல்ல ஒரு ப்ராஃபிட்ஸ் கொடுக்கும். இதோட டார்கெட் 200 ரூபா வரையும் போகும், 200 ருபீஸ் வரையும் போகும். 171, 72, 1K profit, 4K profit. Super, ultimate ultimate, super. நல்ல ஒரு கேண்டல் ஃபார்மேஷன் ஆயிருக்கு. சூப்பரான ஒரு கேண்டல். 174 என்னோட டார்கெட் வச்சிருந்தேன். 174 டச் பண்ண போகுது. கரெக்டா 92 லெவலில் டச் பண்ணிடுச்சா? புட்டுக்கான பிரீமியம் 92 லெவலில் டச் பண்ணிடுச்சா? 92 லெவலில் அக்யூரேட்டா டச் பண்ணிருக்கு. 4K 2K profit. போதுமென்ற மனமே போனால நன்றி அண்ணா. 1500 rupees profit. Super. இப்போ உங்களோட எஸ்எல் ஆகப்படுது 158ல கொண்டு வாங்க. ட்ரையல் பண்ணி கொண்டு போறங்க. 158, 158 லெவல்ல உங்களோட ட்ரைலிங் எஸ்எல், உங்களோட target 200 rupees. 9K profit, 4K profit, super. Thank you so much, thank you so much. 11K profit sir, thank you so much sir. Sir 156 ருபீஸ்ல இருந்து 174 ருபீஸ் போயிருக்கு. 47,000 profit. Shanmuga Sundaram, thank you so much sir. Super today, super Raj, thank you sir, thank you so much. எல்லா புகழும் இறைவனுக்கே சார், எல்லா புகழும் என் ஈசனுக்கு. நன்றி நன்றி. 1K profit, super super. Trial பண்ணி கொண்டு போறவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்ஸ், இல்லை என்றால் போதும் என்ற மனமே பொன்னானது தான் வெளியே வந்துடுங்க. Thank you Guruji, thank you so much sir, thank you so much. 174 again வந்திருக்கு. 174 பிக்கஸ்ட் ஒரு கேண்டல் போட்டுச்சுன்னா 26,050 லெவலில் தொடணும். நான் காலையில லெவல் சொல்லியிருந்தேன், யாராவது ஷார்ட்ஸ் பார்க்கலேயே போய் பாருங்க. 26,050 லெவலில் தொடணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 26,030 லெவலில் போயிட்டு இருக்கு. இப்போ டைம் பார்க்கும் பொழுது 3 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல கேண்டல் ஸ்டிக் வச்சிருக்கேன். 9 o'clock 36 minute ஆயிட்டு இருக்கு. 1K profit, super super super, ultimate. இங்க அடிச்சானா பிக்கஸ்ட் கேண்டல் எப்படி சொல்லுமா, உடச்சி ஏறுவான். 26,050 லெவலில் தொடர்ந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 26,050 லெவலில் தொடர்றதுக்கான மார்க்கெட் போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகும்னு சொல்லியிருந்தேன். பேர் ட்ராப் ஆயிருக்காங்கன்னா புல்ஸ் இங்க அக்ரெசிவா இருக்காங்கன்னு அர்த்தம். 200 ருபீஸ் வரையும் டார்கெட் போறதுக்கான வாய்ப்புகள் சார். பர்ஃபெக்டா 200 ருபீஸ் வரையும் போகிறது. ஓகே, போதுமான்றவங்க வெளியே வந்துருங்க, no problems. Okay, thank you so much. 80K profit, super. EB, thank you sir, thank you. 1500 rupees profit sir, thank you so much. Universe தலைவா, you are the always great. Thank you, thank you sir. 88,900 rupees profit, thank you so much. 500 rupees profit sir, thank you. 2K profit, thank you. Okay okay, ultimate. எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா, ஹாப்பியா இருக்கீங்களா சார்? போதும் என்ற மனமே பொன்னானது, சிறுதுளி என்பது பெருவெள்ளம். எப்பவுமே நான் சொல்லக்கூடிய மெத்தட்ஸ். ஓகேங்களா? வாழ்க்கையில சில விஷயங்களை நீங்க அடையணும்னா சில விஷயங்களை நீங்க செஞ்சுதான். 88K profit, 80K profit. Okay, 80,000 ரூபாய் ப்ராஃபிட் பண்ணிருக்காரு. Okay, super super, ultimate ultimate. எப்படி இருந்துச்சு சார்? அல்டிமேட்டா? அவ்வளவுதான். ஸ்மால் எஸ்எல் எடுக்கிறோம், டார்கெட்காக வெயிட் பண்றோம் சார். இன்னொரு கேண்டலும் புல்லிஷ் கேண்டல்ல தான் போக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எனக்கு. என்னை பொறுத்தவரையும் இந்த ஹை லெவலை டச் பண்ணும்.
25,050 லெவலில் ஒன் டைமாக அவன் டச் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் ரீடெஸ்ட் பண்ணுவான். இல்லைன்னா இந்த இடத்துல கன்சல்டேஷன் மூவ்மெண்ட் அவன் பண்ணி முடிச்சிருவான். நான் சொன்னேன் இல்லையா, டார்கெட் 25,970 லெவல்லேருந்து 26,007 லெவல் வரையும் போகும்னு சொல்லியிருந்தேன். இண்டெக்ஸ்ல போயிருக்கு. 26,050 வரையும் இது இண்டெக்ஸ்ல போகும்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் டார்கெட் இங்க கொஞ்ச நேரம் கன்சல்டேஷன் பண்ணிட்டு பிரீமியம் டவுன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூவ்மெண்டம் கொடுத்தாங்கன்னா 26,050 லெவல் வரையும் மூவ்மெண்டம் ஆயிடும். 50% booked sir. 50% hold எல்லாம் பண்ணாதீங்க சார், ஹோல்டு பண்ணாதீங்க. போதுமன்ற மனே பொண்ணாயிட்டுன்னு சொல்லிட்டீங்க இல்லையா, வெளியே வந்துடுங்க. இல்லைன்னா ட்ரையல் பண்ணி 158ல ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க தைரியமா இருந்தா, இல்லைன்னா வேண்டாம். ஓகேங்களா? நல்ல ப்ராஃபிட் போயிட்டு இருக்கும், வேண்டாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டார்கெட் ஹிட் ஆயிடுச்சுன்னா செகண்ட் டார்கெட்டுக்காக வெயிட் பண்ணணும்னா புக் பண்ணிட்டு நீங்க சின்ன குவான்டிட்டிஸ் 50% இல்லை 25ல இருந்து 15% தான் நீங்க ஓப்பன் பண்ணணும். 15%. Trailing 158 sir, trailing 158. தைரியமா ஹோல்டு பண்றவங்க ஹோல்டு பண்ணலாம், no problem. Okay, thank you so much. இதுவரை நம்ம லைவ் செஷனை முடிச்சுக்குவோம். ட்ரையல் பண்ணி கொண்டு போறவங்க டார்கெட் வெயிட் பண்ணுங்க. இல்ல போதுமன்ற மனமே என்றதால எக்ஸிட் ஆயிட்டு வெளியே வந்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. Raj sir always ultimate. Thank you so much sir, thank you so much. இதோட நம்ம லைவ் செஷனை முடிச்சுக்குவோம். Thank you, super, thank you sir. Hi guys, வணக்கம். இது உங்கள் Trading with Raj. இன்னைக்கு மார்னிங் ட்ரேட் 158ல 25,950 கால் ஆப்ஷன் எடுத்திருந்தோம். புட் சைடுக்கான ஸ்மால் எஸ்எல் காலி, ஒரு 5 பாயிண்ட்ஸ் எஸ்எல் காலி பண்ணோம். அதுக்கப்புறம் 25,950 கால் ஆப்ஷன் ஐடிஎம்ல நான் ட்ரேட் பண்ணியிருந்தேன். ஓகே, என்னுடைய அன்பான மக்களுக்கும் இதுதான். ஓகேங்களா? 174 என்னுடைய டார்கெட் கொடுத்திருந்தேன். ஓவராலாக நம்மளுடைய பாயிண்ட்ஸ் பொறுத்தவரையும் 18.60, டோட்டலாக பார்க்கும்போது 19 பாயிண்ட்ஸ் ட்ரையல் பண்ணி கொண்டு போக சொன்னேன். இது எவ்வளோ தூரம் போகும்னு பார்க்கும்போது 199 லெவல் வரையும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கால் சைடுக்கான மூமெண்டம். ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்றேன்னா எல்லாரோட எஸ்எல்லும் கட் ஆயிருக்கு. இங்க பாருங்க, இண்டெக்ஸ் நான் கொஞ்சம் விளக்குறேன் உங்களுக்கு. இங்க பார்க்கும்போது மல்டிபிள் டைம் இந்த இடத்துல ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. மார்க்கெட் பொறுத்தவரையும் இது ஒரு higher high momentum, W pattern, retest again market bull momentum. இந்த இடத்துல என்ன பண்ணுச்சுன்னா இந்த லோவரை பிரேக் டவுன் பண்ற மாதிரி இங்க ஒரு எம் பேட்டர்ன் பண்ணிச்சு. ஆனால் எம் பேட்டர்ன் பண்ணிட்டு சஸ்டெண்ட் ஆகாம மார்க்கெட் புல்லிஷ் ஆயிருக்கு. அப்போ அக்ரெசிவான நான் மார்னிங் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பாருங்க. ஓகே, இன்னைக்கு மூமெண்டம் கால் சைடுக்கான மூமெண்டம் தான் அக்ரெசிவா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். புட் சைடுக்கான சின்ன ஒரு ஸ்கால்பிங் பண்ண பார்த்தோம். ஆனால் அதுல நம்மளுக்கு drop momentum, no problem. 5 point SL கொடுத்தோம். ஆனால் டோட்டல் நம்ம எடுத்தோம் 19 பாயிண்ட்ஸ் நம்ம ப்ராஃபிட் எடுத்தோம். நல்ல ஒரு ப்ராஃபிட். மக்களோட ஃபீட்பேக்ஸ் நீங்க பார்க்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, லாஜிக்கல் சொல்லிட்டேன். மல்டிபிள் டைம் அப் சைடில் உங்களுக்கு இந்த இடத்துல ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. நான் சிங்கிள் சார்ட் இது பண்ணிக்கிறேன், அப்பதான் நிறைய பேருக்கு அது புரியும். ஓகே, சிங்கிள் சார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுடைய பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Multiple time 3 minutes time frame வச்சிருக்கேன். மல்டிபிள் டைம் இந்த இடத்துல நான் ட்ரெண்ட்ல வரைஞ்சிருக்கேன். ரிஜெக்ஷன் ஆயிருக்கு, ரிஜெக்ஷன் ஆயிருக்கு, இந்த இடத்துல ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் அந்த ரிஜெக்ஷனை பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் ஆகப்பட்டது சஸ்டன் ஆயிருக்கு. That mean இங்க பார்க்கும்போது ஹைல செல் பண்ணாங்க இல்லையா, இவங்களோட எஸ்எல் கட் பண்றதுக்கு மார்க்கெட் ட்ரை பண்ணும். 26,050 லெவலில் செல் பண்ணாங்க. அவங்களோட எஸ்எல்ல ஒன் டைமா டச் பண்றதுக்கு மார்க்கெட் ட்ரை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒன்றும் இல்லை sir, SL hunting, market dropping momentum, drop momentum நீங்க கண்டுபிடிச்சா போதும், ஈஸியா மார்க்கெட்ல சஸ்டெண்ட் ஆகி நிற்க முடியும். ட்ராப் மூமெண்டம் ஒன்றும் இல்லை சார், ஏன்னா பையருடைய ஸ்கில், அதனால தான் நான் சொல்லுவேன் பையருக்கான ஸ்கில் மாதிரி எதுவும் கிடையாது. இங்க பாருங்க, ஹையர் ஹை மூமெண்டம், ஒரு லோவை இன்னொரு லோ கட் பண்ணவே இல்லை. டோட்டலாக பார்க்கும்போது இந்த லோவை கட் பண்ணாம ஹைல தான் க்ளோசிங் வச்சிருக்கு. இந்த லோவை கட் பண்ணாம ஹைல தான் க்ளோசிங் வச்சிருக்கு. இந்த லோவையும் கட் பண்ணாம ஹைல தான் க்ளோசிங் வச்சிருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கும்போது மார்க்கெட் ஒரு புல்லிஷ் சென்டிமெண்ட்டாக போயிட்டு இருக்கு. அப்போ மார்னிங் மொமெண்டம் இந்த ரெண்டு கேண்டில் டிராப் பண்ணிட்டு மார்க்கெட்டை புல் மொமெண்டம் பண்ணிருக்கா. அப்போ இந்த ஹை லெவல்ல செல் பண்ணவங்க அவங்களோட எஸ்எல் எல்லாம் 26,050 லெவல்ல வெயிட்டிங், அவனோட எஸ்எல் அடிக்கிறதுக்காக ட்ரை பண்றதுக்கான மார்க்கெட் போயிட்டு இருக்கு. இல்லைன்னா கொஞ்ச நேரம் இந்த இடத்துல சஸ்டெயின் பண்ணிட்டு மார்க்கெட் ரீடெஸ்ட் போயிட்டு அகைன் பிரேக் அவுட் பண்ணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் sentiment momentum. Thank you so much. Like and subscribe பண்ணுங்க. நிறைய லர்னிங் கான்செப்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரெண்ட் லைனும் ஃபார்ம் பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்களும் கால் பண்ணுங்க, பேட்டர்ன்ஸும் ஃபாலோ பண்ணுங்க, உங்க சைக்காலஜி பில்ட் பண்ணுங்க. எடுக்கலாமா வேண்டாமான்னு நீங்க யோசிக்கிறதுக்கெல்லாம் 10 பாயிண்ட்ஸ் மூவ் போயிடும். அதுல நீங்க தோல்வி மட்டும் தான் எடுப்பீங்க. டிசிஷன் உங்களோட டிசிஷனா இருக்கணும், மத்தவங்க சொல்லி எடுக்காதீங்க. நீங்க சொல்றத உங்க மனசாட்சிக்கு நீங்க உங்க ஸ்கில் டெவலப் பண்ணிருப்பீங்க இல்லையா, உங்க ஸ்கில் மேல நம்பிக்கை வைங்க. வாழ்க்கை என்னைக்கும் பிரகாசமாக இருக்கும். Thank you so much. இது உங்கள் trading with Raj. Bye bye. Subscribe பண்ண மறந்துடாதீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. Thank you.